பாலியல் மற்றும் பணப்பறிப்பு தொடர்பான மிகப்பெரிய ஊழல் அம்பலமாகி ஒட்டுமொத்த தாய்லாந்தையே உலுக்கியுள்ளது. புத்த மதத்தையே அசைத்து பார்த்த இந்த சம்பவம் குறித்து விரிவாக பார்க்கலாம். மூத்த புத்த துறவிகளை குறிவைத்து தனது வலையில் விழ செய்து அவர்களுடன் தனிமையில் இருந்தபோது எடுத்த புகைப்படங்கள் மற்றும் வீடியோக்களை காட்டி மிரட்டி கடந்த மூன்று ஆண்டுகளாக பணம் பறித்த பெண் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். பாங்காக்கின் வடக்கே நொந்தபுரியிலுள்ள ஒரு சொகுசு வீட்டில் வைத்து முப்பது வயதான விலாவன் எம்சாவத் என்பவர் கைது செய்யப்பட்டுள்ளார். அவர் மீது மிரட்டி பணம் பறித்தல், பண மோசடி செய்தல் மற்றும் திருடப்பட்ட பொருட்களை பெறுதல் ஆகிய குற்றச்சாட்டுகள் உள்ளன. அவர் குறைந்தது ஒன்பது மூத்த துறவிகளுடன் பாலியல் உறவு கொண்டிருப்பதாக காவல்துறை தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அவரது தொலைபேசிகளை பறிமுதல் செய்து ஆய்வு செய்தபோது புத்த மத தலைவர்கள் சம்பந்தப்பட்ட செய்திகள் மற்றும் நெருக்கமான வீடியோக்கள் கண்டுபிடிக்கப்பட்டன. மிரட்டி பறித்த பணத்தை சட்டவிரோதமாக ஆன்லைன் சூதாட்டத்தில் பெருமளவில் அவர் செலவிட்டதும் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. சில துறவிகள் விலாவனுடன் உறவு வைத்திருந்ததை ஒப்புக்கொண்டதாகவும் சமூக ஊடகங்கள் வாயிலாக அவரை தொடர்பு கொண்டதாகவும் ஒப்புக்கொண்டதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. தன்னுடன் நீண்ட காலம் உறவில் இருந்த ஒரு துறவியிடமிருந்து ஒரு காரை பரிசாக பெற்றுள்ளார் அந்த பெண். அதே காலகட்டத்தில் மற்றொரு துறவியுடனும் உறவில் இருந்தது அம்பலமானதும் காரை பரிசளித்த நபரை மிரட்டி பணம் பறிக்க தொடங்கியுள்ளார் என்றும் காவல்துறை தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. விலாவன் எம்சாவத் கடந்த மூன்று ஆண்டுகளில் சுமார் முன்னூற்று எண்பத்தைந்து மில்லியன் பாட், அதாவது இந்திய ரூபாய் மதிப்பில் நூற்றி இரண்டு கோடி ரூபாய் அளவுக்கு பணப்பறிப்பில் ஈடுபட்டதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. அவர் வீட்டில் பல புத்த துறவிகளுடன் பாலியல் செயல்களில் ஈடுபட்ட எண்பதாயிரத்திற்கும் மேற்பட்ட புகைப்படங்கள் மற்றும் வீடியோக்கள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளதாகவும் அவை துறவிகளை அச்சுறுத்த பயன்படுத்தப்பட்டதாகவும் காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். கடந்த ஜூன் மாதம் பாங்காக்கில் ஒரு பெண்ணின் மிரட்டலை தொடர்ந்து துறவி ஒருவர் திடீரென துறவரத்தை விட்டு வெளியேறிய போது இந்த வழக்கு வெளிச்சத்திற்கு வந்துள்ளது. வாட்த்ரி தோட்சதெப் மடாலயத்தின் மடாதிபதி காணாமல் போன போது இந்த வழக்கு மேலும் தீவிரமடைந்தது. எம்சாவத்தின் மிரட்டலில் இருந்து தப்பிக்க அவர் தலைமறைவானதாக கூறப்படும் நிலையில் அந்த துறவியால் தனக்கு ஒரு குழந்தை இருப்பதாகவும் அந்த பெண் தற்போது குற்றம் சாட்டியுள்ளார். தாய்லாந்தில் தொன்னூறு சதவீதத்திற்கும் அதிகமானோர் புத்த மதத்தை பின்பற்றுகின்றனர். அங்கு சுமார் இரண்டு லட்சம் உச்ச நிலையை எட்டிய துறவிகளும் தொடக்க நிலையில் எண்பத்தைந்தாயிரம் புதியவர்களும் உள்ளனர். இந்த வழக்கு தாய்லாந்துக்கு புதியது இல்லை என்றாலும் விலாவன் வழக்கில் தொடர்புடைய துறவிகள் பெரும்பாலானோர் மிகவும் மூத்த துறவிகள் என்பதுதான் தாய்லாந்து மக்களை அதிர்ச்சிக்குள்ளாக்கியுள்ளது. இந்த புகாரில் சிக்கிய ஒன்பது மடாதிபதிகள் மற்றும் மூத்த துறவிகள் அந்த பதவியிலிருந்து வெளியேற்றப்பட்டுள்ளதாக ராயல் தாய் காவல்துறை மத்திய புலனாய்வு பணியகம் தெரிவித்துள்ளது. தாய்லாந்தின் மூத்த மடாதிபதிகள் இப்படிப்பட்ட ஒரு புகாரில் சிக்கியிருப்பது புத்த மதத்தையே அசைத்து பார்ப்பதாக பலரும் விமர்சித்து வருகின்றனர்.